ஓம் சரவணபவ. திருப்புகழில் ஆண்டருள எனும் தலைப்பில் அமைந்த குடர்நிணமென்பு என தொடங்கும் பாடல். குடர்நிணமென்பு சலமலமண்டு குருதினரம்பூசியூன் பொதித்தோள் குளவு குரம்பை முருடு சுமந்து குணகி மகிழ்ந்து நாயேன் தளரா அடமத நம்பை அனைய கருங்க நரிவயர் தங்கள் தோடோய்ந்தயரா அறவழிகின்ற குணமரமுன்றன் அடியினை தந்து நீ ஆண்டருள்வாய். தடமியல் செந்தில் இறையவனன்பு தருகுரம் மங்கை வாழ்வாம் புயனே. சரவண கந்த முருக கடம்ப தனி மகிழ் கொண்டு பார் சூழ்ந்தவனே. சுடர்படர் குன்று தொலை பட அண்டர் தொழ ஒரு செங்கை வேல் வாங்கியவா. துரித பதங்கரத பிரசண்ட சொரிகடல் நின்ற சுராந்தகனே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் திருவடி பெற எனும் தலைப்பில் அமைந்த கொங்கைகள் குலுங்க என தொடங்கும் பாடல். கொங்கைகள் குலுங்க வலை செங்கையில் விளங்க இருள் கொண்டலை அடைந்த குழல் வண்டு பாட கொஞ்சிய வணங்குயில்கள் பஞ்சனல் வணங்கிளிகள் கொஞ்சியதெனும் குரல்கள் கெந்து பாயும் வெங்கையில் மிரண்ட விழி அம்புலி அடைந்து நுதல் விஞ்சையர்கள் தங்கள் மயல் கொண்டு மேலாய் வெம்புனியுழன்ற பவ சிந்தனை நினைந்து உனது மின்சரண பைங்களலொண்ட ஆளாய். சங்க முர சந்தி மிளை துந்து மித தும்ப வளை தந்தன தனந்தவென வந்த சூரர் சங்கை கெட மண்டி திகை எங்கிலும் அடிந்து விழ தன்கடல் கொழுந்த நகை கொண்ட வேலா. சங்கரனு கந்த பரிவின் குருவெனும் சுருதி தங்களின் மகிழ்ந்துருகு எங்கள் கோவே. சந்திர முகம் செயல்கொள் சுந்தர குரம்பனோடு சம்புவுகள் செந்தில் மகிழ் தம்பிரானே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் வீணால் படாத வகை எனும் தலைப்பில் அமைந்த கொம்பனையார் காது என தொடங்கும் பாடல். கொம்பனையார் காது மோதிரு கண்களில் அமோத சீதல குங்கும பாடிர பூஷண நகமேவோ. கொங்கையினீராவி மேல்வளர் செங்கழு நீர் மாலை சூடிய கொண்டையில் ஆதார சோபையில் மருளாதே. உம்பர்கள் சுவாமி நமோ நம, எம்பெருமானே நமோ நம, ஒன்றடி மோகா நமோ நம என நாளும் உன் புகழே பாடி நானினே அன்புடன் ஆசார பூசை செய் உய்ந்திட வீணால் படாதருள் புரிவாயே.
பம்பரமே போல ஆடிய சங்கரி வேதாள நாயகி பங்கையசி போத நூபுரி காசூளி பங்கமிலா நீலி மோடி பயங்கரி மாகாளி யோகினி பண்டு சுராபான சூரனோடெதிர் போர்கண்டு எம்புதல் வா வாழி வாழி எனும்படி வீரான வேல்தர என்று முளானே மனோகர வயலூரா இன்சொல் விசாகா கிருபாகர செந்திலில் வாழ்வாகி ஏயடி என்றனை ஈடேற வாழ்வருள் பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் திருவடிப்பற்றூர எனும் தலைப்பில் அமைந்த கொலை மத கரியன என தொடங்கும் பாடல். கொலை மத கரியன மிருக மத தனகிரி கும்ப தனமானார் குமுத முத இதழ் பருகியுருகி மயல் கொண்டேற்றிடு நாயேன் நிலை அழி கவலைகள் கெட குண தருள்விழி நின்றோற்றிடவேதான் நின் திருவடி மலரினை மனதிலினுற நின்ப ரடைவேனோ சிலையென வடமலை உடையவர் அருளிய செஞ்சோர் சிறுபாலா திரை கடலிடை வரும் அசுரனை வதை செய்த செந்திற் பதிவேலா விளை நகனுதலிப மகிழ் குற மகளும் விரும்பி புணர்வோனே விருதணி மரகத மகிழ் வரு குமர விடங்க பெருமானே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் உலகோர்க்கு இறங்குதல் எனும் தலைப்பில் அமைந்த சேம கோமள எனத் தொடங்கும் பாடல். சேம கோமள பாத தாமரை சேர்ந்த கோதும நந்த வேதா தீத தேய விரோத தே குணசீல தே மிக அன்புராதே காம குரோத உலோப பூத விகாரத்தே எழிகின்ற மாயா காயத்தே பசு பாசத்தே சிலர் காமுற்றேயுமதென் கொலோதான் நேமே சூரடு மேரு துழல நீல கால புயங்க கால நீல கிரீப கலாப தேர்விடு நீப சேவக செந்தில் வாழ்வே ஓம திவழுவார்கள் சிவலோக தேதரு மங்கை பாலா யோக தருபதேச தேசிக ஊமை தேவர்கள் தம்பிரானே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் திருவடியை வந்திக்க எனும் தலைப்பில் அமைந்த தகரநரை எனும் பாடல். தகரநரை பூண்ட விந்தை குழலியர்கள் தேய்ந்த இன்ப தளருமிடை ஏந்து தங்கத்தனமானார் தமை மனதில் வாஞ்சை பொங்க கலவையொடு சேர்ந்து மந்திர சமய ஜப நீங்கி இந்த படிநாளும் புகழறிய தாந்திரி சங்க தமிழ்வனுவலாய்ந்து கொஞ்சி புவியதனில் வாழ்ந்து வஞ்சி தொழல் மூடர் புனிதமிலை மாந்தர் தங்கள் புகழ் பகர்தல் நீங்கி நின்பொற் புலகமலர் பூண்டு வந்தித்திடுவேனோ. தகுடதகு தாந்த தந்த திகிடதிகு தீந்த மிந்தி தகுகணக தாங்க நங்க தனதான தனன தன தாந்த நந்த தென நடன மாந்த துங்க தனிமையிலை யூர்ந்த சந்த திருமார்பா திசையசுரர் மாண்டழுந்த திரளையிலை வாங்கு செங்கை சிமையவரை ஈன்ற மங்கை கொருபாலா திகழ்வயிர மேந்து கொங்கை குரவனிதை காந்த சந்திர சிகரமுகையிலோங்கோ செந்திர் பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் காலன் வரும்பொழுது காட்சி பெற எனும் தலைப்பிலமைந்த தந்த பசிதனை அறிந்து எனத் தொடங்கும் பாடல். தந்த பசிதனை அறிந்து முளை அமுது தந்து முதுகு தடவிய தாயார் தம்பி பணிவிடை செய்தொண்டர் பிரியமுள தங்கை மருகருயிரெனவேசார் மைந்தர் மனைவியர் கடும்பு கடனுதவு வந்த வரிசை மொழி பகற்கேடா வந்து தலை நவிர விழுந்து தரை புக மயங்க ஒரு மகிட இசையேறி அந்த கணுமெனை அடர்ந்து வருகையினே அஞ்சலென வலிய மயில் மேல் நீ அந்த மரளியொடு கந்த மனிதன மனதென்ப மொழிய வருவாயே. சிந்தை மகிழ மலை மங்கை நகிலினைகள் சிந்து பயமகிழோ மயில் வீரா திங்களரவோ நதி துன்று சடிலரருள் செந்தி நகரிலுரை பெருமாளே பெருமாளே பெருமாளே.